Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் Tamil டெஸ்ட் நாற்பத்தி ஏழுக்கான ஆன்சர் எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாம். இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெல்த் நியூ புக்கில் இருந்து நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது லெசன்லேருந்து டெஸ்ட் நடந்திருக்கும். இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ இப்போ இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்ச புகட்ட மிக வளர்ந்தாய் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் Tamil விடு தூது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உவேசாவிற்கு சென்னை பல்கலைக்கழகம் எந்த ஆண்டு டாக்டர் பட்டம் வழங்கியது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதில் வெற்றி பெற என்ற கவிதையை இயற்றியவர் யார்? Answer Suratha. Next question, காவியம் என்ற கவிதை இதழை நடத்தியவர்? ஆன்சர் சுரதா. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொல்ல விரும்பியதெல்லாம் சொல்லில் வருவதில்லை என்ற கவிதையை எழுதியவர்? Answer C Mani. Next question, சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, ஒளிச்சேர்க்கை என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் பசுவையா. இது தவறு. ஒளிச்சேர்க்கை என்ற கவிதை தொகுப்பை எழுதியவர் சி மணி. கூற்று இரண்டு, தாவோதே ஜிங் என்ற சீன மெய்யியல் நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் சி மணி. இது சரி. சரியான விடை ஆப்ஷன் சி. கூற்று ஒன்று தவறு, கூற்று இரண்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஔவையாருக்கு பரிசில் தராமல் காலம் நீடித்த சிற்றரசன் யார்? Answer Athiyaman Neduman Nanji. Next question, உலகிலேயே அதிக சாலை போக்குவரத்து வசதிகளை கொண்ட பட்டியலில் இந்தியாவின் இடம் எது? ஆன்சர் இரண்டாவது இடம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மோட்டார் வாகன திருத்தச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆன்சர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பல்லாவரத்தில் உள்ள பல்லவர் குடைவரை கோவில் யார் காலத்தில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் முதலாம் மகேந்திரவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சென்னை பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தெய்வமணி மாலை திருவருட்பாவில் எத்தனையாவது திருமுறையாக இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஐந்தாவது திருமுறையாக இடம்பெற்றுள்ளது.
நெக்ஸ்ட் கொஸ்டின், திருவருட்பா எத்தனை திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருமயிலாப்பூர் பதிகம் திருஞான சம்பந்தர் பாடிய தேவாரத்தில் எத்தனையாவது திருமுறையில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் இரண்டாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அகநானூறு எத்தனை பிரிவுகளை உடையது? ஆன்சர் மூன்று பிரிவுகளை உடையது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, அகநானூற்றில் நெய்தல் திணையை பாடியவர் கண்ணகனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, அகநானூற்றில் நெய்தல் திணையை பாடியவர் கண்ணகனார். இது தவறு. நெய்தல் திணையை பாடியவர் அம்மூவனார். கூற்று இரண்டு, அம்மூவனார் மருதம் பாடுவதில் வல்லவர். இது தவறு. அம்மூவனார் நெய்தல் திணைகளை பாடுவதில் வல்லவர். சரியான விடை ஆப்ஷன் பி, கூற்று ஒன்று மற்றும் இரண்டு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தோப்பில் முகமது மீரான் எழுதிய சாய்வு நாற்காலி புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தம்முடைய வட்டார எழுத்திற்கு கரிசல் இலக்கியம் என்று பெயரிட்டவர்? ஆன்சர் கி ராஜநாராயணன். நெக்ஸ்ட் கொஸ்டின், வ உ சி யாரை குறிப்பிட்டு என்னுடன் இரண்டு சரக்கு கப்பலோடு மூன்றாவது ஒரு Tamil கப்பல் உள்ளது என கூறினார்? Answer Somasundara Bharathi. Next question, Charlie Chaplin உருவாக்கி கொண்ட தோற்றத்தின் பெயர்? Answer little tramp. Next question, Ramalinga Adigal வரலாறு என்ற நூலை இயற்றியவர்? ஆன்சர் பூரன் அடிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இருப்பதற்கென்றுதான் வருகிறோம் இல்லாமல் போகிறோம் என தொடங்கும் கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் நகுலன். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று, டி கே துரைசாமி எழுதியுள்ள புதினங்களின் எண்ணிக்கை ஏழு. இது சரி. கூற்று இரண்டு, டி கே துரைசாமி வண்ணதாசன் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். இது தவறு. டி கே துரைசாமி பாரதியின் கவிதைகளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். சரியான விடை ஆப்ஷன் சி, கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மாதவி ஐந்தாண்டில் ஆடல் கற்பதற்கான சடங்குகளை செய்து எத்தனை ஆண்டு வரை ஆடல் கலையை பயின்றாள்? ஆன்சர் ஏழு ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இருபத்தி ஒரு நரம்புகளை உடையது பேரியாழ். பதினேழு நரம்புகளை உடையது மகரயாழ். பதினாறு நரம்புகளை உடையது சகோடையாழ். ஏழு நரம்புகளை உடையது செங்கோட்டியாழ். சரியான விடை option C three four two one. Next question, தமிழரின் கலை, நாகரிகம், பண்பாடு முதலானவற்றை உள்ளடக்கிய கருவூலமாக திகழ்வது? ஆன்சர் சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெய்ப்பாட்டியல் தொல்காப்பியத்தின் எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் பொருள் அதிகாரத்தில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட் கொஸ்டின், என்னை போல் சிவாஜி நடிப்பார், ஆனால் என்னால் தான் சிவாஜி போல் நடிக்க முடியாது என கூறியவர்? Answer Marlon Brando. Next question, இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போகவில்லை என்ற நூலின் ஆசிரியர்? ஆன்சர் பேராசிரியர் ஆ கா பெருமாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நாவல் ராணி, கதாமோகினி, ஏக அரசி என்றெல்லாம் தம் சமகால எழுத்தாளர்களால் அழைக்கப்பட்டவர்? ஆன்சர் கோதை நாயகி அம்மாள். இந்த டெஸ்ட்டுக்கான பிடிஎஃப் டெலிகிராமில் ஷேர் பண்ணியிருக்கோம். டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். அடுத்த டெஸ்ட்டு டுவெல்த் நியூ புக்கிலேருந்து லாஸ்ட் ரெண்டு லெசன்லேருந்து டெஸ்ட் இருக்கும். படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.